இந்த இலும்பை மரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, நூறு ஆண்டுகள் வரைக்கும் பழமையான மரங்கள் இந்த மரங்கள். நூறு வருஷம் வரைக்கும் இந்த மண்ணில் தாக்கு பிடிச்சி வாழக்கூடிய மரங்கள் இந்த மரங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது அறுபது அடி உயரம் வரைக்கும் அது வளரும். அவ்வளோ பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த மரங்கள். அது டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா அதனுடைய பூக்கள் இலைகளெல்லாம் அது உதிர்த்து விட்டுரும். அதன் பிறகு பிப்ரவரி கடைசியில் அது பூக்க துவங்கி அதன் பிறகு ஏப்ரல் மே ஜூன் வரும்பொழுது அந்த காய்கள்லாம் பழுக்க ஆரம்பிக்கும். அதை சுவைப்பதற்காகவே பல பறவைகள் இனங்கள் வந்து பூச்சி இனங்கள், அந்த மழைக்கால நம்பி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அதை தேடி வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த இலும்பை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோமபானத்துக்கும் அதான் பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இலும்பையினுடைய எண்ணெய், அதனுடைய பூ, அதனுடைய பழங்கள் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த சோமபானம்ங்கிற ஒன்றே வந்து அன்னைக்கு தயாரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு மரமாக இருப்பது அந்த இலும்பை மரம் அப்படின்னு சொல்லலாம்.